அது சோமநாத் அப்படிங்கிற அந்த ஊரில் போய் தவம் செய்கிறான். யார்? சந்திரன். சோமன்னா சந்திரன் அர்த்தம். சோமன் தவம் செஞ்சனால அதுக்கு பேர் சோமநாத். சாமி வந்து அந்த தவத்துக்கு இறங்கி தன்னுடைய காலில் விழுந்தவனை என்ன பண்ணுறாரு? சரி, உன்னுடைய இதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, உன்னுடைய சாபம் நீங்கிறதுக்கு நான் அருள் செய்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்பவும் அவனுக்கு மாமனார் கண்ட பயம், இல்லை எங்கள் மாமனார் ஏதாவது என்னை பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிற பொழுது தான், சரி உங்கள் மாமனார் வர முடியாத ஒரு இடத்துல உன்னை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தலை மேலே தூக்கி வச்சுக்கிறார். தலை மேலே தூக்கி வச்சதுனால அவனுடைய கலைகளெல்லாம் வளர ஆரம்பிக்குது. தக்கனுடைய சாபத்தினால் தேய்ந்தது தேய்பிறை, பெருமானுடைய அருளால் வளர்ந்தது வளர்பிறை. இதுதான் வளர்பிறை தேய்பிறைக்கு உண்டான ஒரு வரலாறு. அதான் பித்தா பிறை சூடி, அழிந்து போகக்கூடிய சந்திரனை தூக்கி தலை மேலே வச்சவர். காலில் விழுந்தவன் எங்கே தூக்கி வச்சார்? தலை மேலே தூக்கி வச்சார் சிவபெருமான். அதான் பித்தா பிறை சூடி பெருமானை அருளால எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை அப்படின்னார். பெருமானை வந்து எப்பொழுதும் மறக்கவே மாட்டாராம் சுந்தரர். பித்தனாகிய பெருமானை, பிறையை சூடிய காத்தவனை, அருளாட்சி செய்பவனை, இன்று என் மனத்தில் உன்னை வைத்து ஆட்கொண்டமையால் இனி எப்போதும் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னார். இதே மாதிரி தான் அவிநாசி பதிகம் வரும். எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம்பெருமானையே, உற்றாய் என்று உள்குகின்றேன் உணர்ந்த உள்ளத்தால் புற்றாடு அறவா புக்கொளியூர் அவிநாசியே, பற்றாக வாழ்வேன் பசுபதி எம் பரமேட்டியே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா பற்றாக வாழ்வேன், பெருமானுடைய பற்றில் எப்பொழுதும் இருப்பாரா சுந்தரர். அதான் இங்கே சொல்றார், எத்தால் மறக்கே எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் பெண்ணை நல்லூர் அருட்துறையில் அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் என அடிமைன்னு சொல்றார் அவர் சாமி. அந்தணரா வந்து நான் அடிமை.